தமிழக முதல்வர் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருஷம் அக்டோபர் மாதம் தனது உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அட்மிட் ஆகிறாரு. தனது தலைவனுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிஞ்சுக்கிட்ட மக்கள் அனைவரும், ரசிகர்கள், தொண்டர்கள், மக்கள் அனைவரும் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் முன்னாடி கூட்டம் கூட்டமாக திரண்டுறாங்க. கண்ணீர் மல்க நிற்கிறாங்க. தன் தலைவன் உடல்நலம் பெற வேண்டி. புரட்சித் தலைவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்ட விஷயத்தை கேட்டறிந்த பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் தமிழகம் வந்து புரட்சித் தலைவரை பார்க்குறாங்க. அதன் பிறகு புரட்சித் தலைவர் மேல் சிகிச்சைக்காக அமெரிக்க புரூக்ளின் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறாங்க. புரட்சித் தலைவர் உடல்நலம் பெற வேண்டி தமிழகம் மட்டுமில்லாமல் இந்தியா மட்டுமில்லாமல் உலகெங்கிலும் வாழக்கூடிய அனைத்து மக்களும் புரட்சித் தலைவர் நலம் பெற வேண்டி எல்லாரும் பிரார்த்திக்கிறாங்க. இந்து கோயில்களிலும் முஸ்லீம் மசூதிகளிலும் கிறிஸ்தவர்களின் சர்ச்சுகளிலும் எல்லாரும் பிரார்த்திக்கிறாங்க பிரார்த்திக்கிறாங்க. புரட்சித் தலைவர் நலம் பெற வேண்டும், மீண்டும் தமிழகம் வந்து நல்லாட்சி தர வேண்டும், மக்களை காக்க வேண்டும் அப்படின்னு எல்லாருமே வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. புரட்சித் தலைவர் அமெரிக்காவுக்கு போன மறுநாள் அண்ணா சாலையில் உள்ள தலைமை தபால் நிலைய தந்தி அலுவலகத்தில் ஒரு பெருந்திரளான நீண்ட வரிசை. அந்த வரிசையில் பார்த்தா கைவண்டி இழுப்போர், பாரம் சுமப்போர், மூட்டை தூக்குவோர், பூ விற்கிறவங்க, சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறவங்க, விவசாயிங்க, மீன் பிடிக்கிறவங்க, ஏழை பாழைங்க அத்தனை பேரும் நீண்ட கீழ் வரிசையில் நிற்கிறாங்க. தலைமை தபால் நிலைய ஊழியர் கேட்குறாரு. ஒருத்தர் முன்னாடி நிற்கிறாரு, ஒரு சைக்கிள் ரிக்ஷா ஊழியர். அந்த நீண்ட கீ வரிசையில் முன்னாடி நிற்கிறாரு ஒரு ரிக்ஷாக்காரர். சொல்கிறாரு, புரட்சி தலைவர் அமெரிக்காவில் உள்ள புருக்லின் ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கிறாங்க, அதனால் தந்தி கொடுக்க வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்படி இந்த தலைமை தபால் நிலைய ஊழியர் அவரை பார்க்குறாரு. முடி பரட்ட தலை, அப்படியே கண்ணில் வந்து நீர் வடியுது, சோகமே உருவாக நிற்கிறாரு. கசங்கி போன சட்டை, டிராயர் தெரிகிற மாதிரி லுங்கி. அப்போ தான் வந்து சைக்கிள் ரிக்ஷாவை நிறுத்திட்டு வந்து அந்த வேர்வையோட அந்த களைப்போடு வந்து தந்தி கொடுக்க கீழே நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. தபால் தந்தி ஊழியர் கேட்குறாரு, யாருக்கு தந்தி கொடுக்கணும்னு.
அமெரிக்கா புருக்லின் ஆஸ்பத்திரிக்கு தந்தி கொடுக்கணும் அப்படின்னு. என்னான்னு கொடுக்கணும்? தலைவா, புரட்சி தலைவா, நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் நல்லபடியாக திரும்பி வருவீங்க, அந்த நம்பிக்கை இருக்குது, அதனால் நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு தந்தி கொடுங்கன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி தந்தி கொடுக்குறாரு. தபால் நிலைய ஊழியர் சொல்கிறாரு, மொத்தம் தந்தி கொடுக்க தொண்ணூத்தஞ்சு ரூபா ஆகும் அப்படிங்கிறாரு. இவர் அப்படியே அன்றாயிரம் பாக்கெட்டில் மேல் பாக்கெட்டில் இருக்கிறது ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபான்னு எல்லாம் சேர்த்தி ஒரு எழுபத்தெட்டு ரூபா கொடுக்குறாரு. உடனே இவர் சொல்கிறாரு, இன்னும் பாஞ்சு ரூபா வேணுமே, நீங்கள் கொடுத்தா தானே தந்தி அனுப்ப முடியும்னு சொல்கிறாரு. அவர் உடனே, அப்படியா, சரி இந்த காசு உங்ககிட்டயே இருக்கட்டும், நான் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு ரவுண்டு போயிட்டு வந்து நான் மீதி காசு தர்றேன் அப்படின்ட்டு சைக்கிள் ரிக்ஷாக்காரரு அப்படியே கண்ணில் நீரோட மனசில் கவலையோட அப்படியே இந்த கா சத்து இல்லாத கால்லையும் கையிலையும் அந்த சைக்கிள் ரிக்ஷாவை அழுத்தி வெயில் வேகாத வெயிலில் அலைஞ்சி திரிஞ்சு மீதி இருக்கக்கூடிய அந்த பாஞ்சு ரூபாய் கொண்டு வந்து கொடுத்து தந்தி கொடுங்க என் தலைவனுக்குங்கிறாரு. அப்படி அந்த தலைமை தபால் நிலைய ஊழியர் அப்படியே அசந்து போகிறாரு. இவர் மட்டுமா, அந்த கியூவை பாருங்க, பூ விற்கிறவங்க, வண்டி இழுக்கிறவங்க, மூட்டை தூக்குறவங்க, எல்லாம் கஷ்டப்படுற ஏழை பாழைங்க. அந்த பணம் இருந்துச்சுன்னா அவங்க வீட்டில் ஒரு நாள் அடுப்பு எரியும். ஆனால் தான் பட்டினி கிடந்தாலும் பரவாயில்ல, என் தலைவன் உயிரோடு வரணும், உயிரோடு வரணும், நல்லபடியாக வரணும், மீண்டும் தமிழக முதலமைச்சராகணும், இந்த நாட்டுக்கு நல்லது செய்யணும், நல்லாட்சி நடத்தணும்னு அத்தனை பேர்த்து கண்ணிலையும் ஒரு கவலை, ஒரு கஷ்டம். தான் கஷ்டத்தை பொருட்படுத்தாமல் அத்தனை பேருமே அந்த கீ வரிசையில் நின்று தந்தி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே புரட்சி தலைவர் நலம் பெற்று வரணுங்கிறதுக்காக எத்தனை எத்தனை பிரார்த்தனைகள், எத்தனை எத்தனை வேண்டுதல்கள், எத்தனை எத்தனை கண்ணீர்கள். அதே டைமில் எலெக்ஷனும் வந்துருச்சு. புரட்சி தலைவர் அங்கே அமெரிக்காவில் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சையில் படுத்துக்கிட்டு இருக்கிறாரு. தமிழகத்தில் எலெக்ஷனும் வந்துருச்சு. புரட்சி தலைவர் இனி வரமாட்டாருங்கிற மாதிரி பிரச்சாரங்கள் வேறு. ஆனால் அதையும் மீறி மக்கள் புரட்சி தலைவர் நலமுடன் வருவார்னு நம்பினாங்க. புரட்சி தலைவர் தமிழகம் நல்லபடியாக வரணுங்கிறதுக்காக தமிழகம், இந்தியா, அந்த உலகெங்கிலும் ஒரே ஒரு பாடல் ஒலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஒரே ஒரு பாடல், புரட்சித் தலைவரின் நூறாவது படமான ஒளிவிளக்கு படத்தில் இடம்பெற்ற ஆண்டவனே உன் பாதங்களில் நான் கண்ணீரில் நீராட்டுறேன், இந்த ஓருயிரை வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்திரேன் முருகையா. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்காக நெருப்புல போய் அந்த குழந்தையை காப்பாற்றி வருவார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே பாருங்க, நடந்தது பாருங்க. அந்த பாடல் காட்சியில் முஸ்லீம் மக்கள் மசூதிகளை புரட்சித் தலைவருக்காக வேண்டுதல் பண்ணுவாங்க, கிறிஸ்தவர்கள் சர்ச்சில் புரட்சித் தலைவருக்கு வேண்டுதல் பண்ணுவாங்க, இந்துக்கள் முருகன் கோயில், மாரியம்மன் கோயில், விநாயகர் கோயில், அனைத்து கோயிலும் வேண்டுதல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தாங்க நடந்துச்சு புரட்சி தலைவருக்கு. அதே போல் அவர் நலம் பெற்று வரணுங்கிறதுக்காக பப்பா உள்ளமதில் உள்ளவரை அள்ளித்தரும் நல்லவரை, உள்ளமதில் உள்ளவரை அள்ளித்தரும் நல்லவரை, விண்ணுலகம் வா என்றால் மண்ணுலகம் என்னாகும், ஆண்டவனே உன் பாதங்களில் நான் கண்ணீரில் நீராட்டுறேன், இந்த ஓர் உயிரையே வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன் முருகையா. ஆக இப்படி அனைத்து மக்களும் அப்ப புரட்சி தலைவர் இந்த மாதிரி உடல்நலம் பாதிக்கப்பட்டு இருந்த டைமில் கிரைம் புக்கில் பார்த்தங்க, நானே படித்தேன். எல்லாம் கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் கடவுள் இருக்கிறாருங்கிறதையும் புரட்சி தலைவர் நிரூபிச்சிட்டாரு. மக்களுடைய வேண்டுதலும் பிரார்த்தனையும் மருத்துவர்களுடைய அந்த தீவிரமான அந்த ட்ரீட்மெண்ட்டும் சிகிச்சையும் அவரை காப்பாற்றிருச்சு அப்படின்னு போட்டிருந்தது. ஆக மக்கள் திலகம் அவர்கள் தமிழகத்தில் அப்போ நடந்த தேர்தலில் அமெரிக்காவில் படுத்துக்கிட்டு ஜெயிச்சார். மக்களின் பிரார்த்தனையாலும் மருத்துவர்களின் சிகிச்சையாலும் பூரண நலம் பெற்று நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் வருஷம் தமிழகம் வர்றாரு புரட்சித் தலைவர் MGR. அதன் பிறகு பத்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் வருஷம் மூன்றாவது முறையாக தமிழக முதல்வராக பொறுப்பேற்கிறார் மக்கள் திலகம் MGR அவர்கள். புரட்சித் தலைவர் எப்படி இருக்கணும்ன்ட்டு மக்கள் எப்போதும் எப்படி தாங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. புரட்சி தலைவரே, பொன்மன செம்மலை, மக்கள் திலகமே, இல்லை என்று வந்தவருக்கெல்லாம் இல்லை என்று சொல்லாமல் அள்ளித்தரும் வள்ளலே எங்கள் இதய தெய்வம் MGR. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற. என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.